இப்போ நீங்கள் நியூஸ் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த நியூஸ் வந்து உண்மையான செய்தி தான். இந்த நியூஸ் படி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தமிழகத்தில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியிருக்கு. அது வானிலை மண்டலத்தினுடைய அறிக்கைப்படி குறைந்த காற்றழுத்த மண்டலமாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி மாறக்கூடிய பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சந்தோஷமான செய்தியும் இருக்குது அண்ட் ஒரு துக்கமான செய்தியும் இருக்குது. இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு சந்தோஷமான செய்தி என்னென்னா இன்று விடுமுறை அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு நாளையும் விடுமுறை அளிக்கப்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா 100% வாய்ப்பு இருக்குது. அதுக்கடுத்து இன்னும் பல மாவட்டங்களுமே விடுமுறை அளிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இன்னும் உங்களுக்கு வந்து ஒரு டிராபேக்கான நியூஸ் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அதை பற்றி தான் நான் உங்களுக்கு வந்து வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அண்ட் அதை பார்க்குறதுக்கு முன்னாடி இது போல் நிறைய ஸ்கூல் பற்றின உங்களுக்கு வந்து லீவ் விடுவதற்கான அந்த வானிலை சம்மந்தமான அப்டேட்ஸ் வந்து நீங்கள் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா உடனே நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா வானிலை சம்மந்தமான தகவல்களும் டக்கு டக்குன்னு உங்களுக்கு அடிக்கடி வந்து சேர்ந்துடும். அப்படின்னு மறக்காமல் வந்து உடனுக்குடன் செய்திகள் அறிந்து கொள்வதற்கு கீழே லிங்க்ல வந்து டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் சேனலோட லிங்க் இருக்கும், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வந்து உருவாகியிருக்கு. கடலோர மாவட்டங்களில் ஆரம்பித்து பரவலாக தமிழகத்தினுடைய பல மாவட்டங்களையும் மிக அதிக கனமழை வந்து பெய்துகிட்டு இருக்கு. அதாவது மிதமான மழையில் ஆரம்பித்து கனமான மழை வரைக்குமே பெய்து கொண்டு தான் இருக்கு. அந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லக்கூடிய பட்சத்தில் இன்று பல மாவட்டங்களுக்கு வந்து விடுமுறை அளிச்சிருந்தாங்க. பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு பல மாவட்டங்கள் விடுமுறை அளிச்சிருந்தாங்க. சென்னை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு பள்ளி மாணவர்களுக்கு மட்டுமே விடுமுறை அளிச்சிருந்தாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாளையும் தொடருமான்னு கேட்டிங்கன்னா அதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. மழை நிலவரம் அதிகமாக இருக்கக்கூடிய பட்சத்தில் குறிப்பிட்ட மாவட்டங்களை சேர்ந்த மாவட்ட ஆட்சியாளர்கள் அந்த மழையினோட நிலவரத்தை பார்த்துட்டு நமக்கு வந்து அஃபிஷியலாகவே அனௌன்ஸ் வந்து கொடுப்பாங்க. ஸோ அந்த வகையில் நாளைக்கு எந்தெந்த மாவட்டங்களில் மிக அதிக கனமழை வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு செய்தியை நம்ம தெரிஞ்சுக்குவோம். ஏன்னா அந்த மாவட்டங்களில் தான் விடுமுறை அளிக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா நாளை சென்னையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிக கனமழை வந்து பெய்வதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சென்னை மட்டும் கிடையாதுங்க மக்களே, சென்னையினுடைய சுற்று வட்டார மாவட்டங்களான செங்கல்பட்டு மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம், திருவள்ளூர் மாவட்டம், ராணிப்பேட்டை மாவட்டங்களில் நாளையும் பரவலாக கனமழை பெய்வதற்கு வாய்ப்புகள் இருக்குன்றது குறிப்பிட்டிருக்காங்க. அண்ட் இந்த கனமழை வந்து எது வரைக்கும் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 24 செங்கல்பட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கனமழைக்கு வாய்ப்புன்றது குறிப்பிட்டிருக்காங்க. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டத்தை தாண்டி விழுப்புரம் மாவட்டம், கடலூர் மாவட்டம், அதே போல் புதுச்சேரியிலும் மற்றும் காரைக்கால் பகுதிகளிலுமே கனமழை பெய்வதற்கு வாய்ப்பு இருக்கின்றதா அவங்களுக்கு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இந்த அக்டோபர் 24ஆம் தேதி தொடங்கக்கூடிய கனமழை வந்து அக்டோபர் 26ஆம் தேதி வரைக்குமே நமக்கு வந்து வலுத்து இருக்கும் அப்படின்றத வானிலை ஆய்வு மையம் நமக்கு வந்து அஃபிஷியலாகவே அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இன்று வந்து பார்த்தீங்கன்னா நாகை மாவட்டம், மயிலாடுதுறை மாவட்டம், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், சென்னை மாவட்டங்களில் பள்ளி மற்றும் விடுமுறை அளிச்சிருந்தாங்க. திருவள்ளூர் மாவட்டங்களில் பள்ளி கல்லூரிகளுக்கும் விடுமுறை அளிச்சிருந்தாங்க. ஸோ இது போல் வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை காரணமாக இன்று விடுமுறை அளிக்கப்பட்டிருந்தது. இதே போல் நாளை இப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 5 மாவட்டங்களில் உங்களுக்கு வந்து விடுமுறை வந்து கொடுக்கறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா அங்கேயும் வந்து நாளைக்கு வந்து கனமழை இதே மாதிரி சேம் ப்ரொசீஜரில் வந்து பெய்ய தான் போகுது. ஸோ அதுக்கான வானிலை ஆய்வு மையம் தகவல் தான் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மாவட்ட ஆட்சியாளர்கள் கலந்து ஆலோசித்து தீவிரத்தன்மை இருக்கக்கூடிய பட்சத்தில் நமக்கு அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வழங்குவாங்க. நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உடனுக்குடன் செய்திகள் உங்களுக்கு வந்து சேரும். அடிக்கடி நம்மளோட சேனலை வாட்ச் பண்ணிட்டே இருங்க. அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டும் உங்களுக்கு வந்து கொடுத்துட்டே இருக்கும். Thank you students.